எல்லோருக்கும் வணக்கம். This is your Sivaji. Welcome to Citizen Pro. என்னங்க, தமிழ்நாட்டோட அரசியல் களம் பயங்கர சூடாக இருக்கா? என்னடா எப்பயும் ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி தானே பயங்கர சூடாக இருக்கும், இப்போ என்ன ஒரு எட்டுலேருந்து பத்து மாதங்கள் எலெக்ஷனுக்கு இருக்கிறப்பயே பயங்கர ஆக்டிவாக இருக்காங்களே அப்படின்றதெல்லாம் தோணுதா? சரி, அது ஒரு பக்கம் நடக்கட்டும். பட் அந்த அரசியல் களத்தின் சூடு நம்மளை பாதிக்காமல் இருக்க, அதாவது ஒரு வாக்காளனாக நாம் எப்படி தயாராக இருக்கணும், அண்ட் ஒரு அரசியல் கட்சியிடமிருந்தோ தலைவரிடமிருந்தோ நாம் என்ன எதிர்பார்க்கலாம், அண்ட் நம்ம என்னென்ன உறுதிமொழிகள் எலெக்ஷனுக்கு முன்னாடி எடுத்துக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு நெறிமுறை விளக்கம் தான் இந்த வீடியோ. சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் ஒரு குடிமகனாக நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம ஒரு மூன்று குரங்குகளை பற்றி ஒரு படம் பார்த்திருப்போம். ஒரு குரங்கு கண்ணை மூடி இருக்கும், ஒரு குரங்கு காதை மூடி இருக்கும், ஒரு குரங்கு வாயை மூடி இருக்கும். அதுதான் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய முதல் விதி. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். தீர விசாரிக்கிறது அப்படின்றதுல ஒரு முக்கியமான விஷயம். தீர விசாரித்து உண்மையை கண்டறியும் வரை நம்ம வாயை மூடிட்டு இருக்கிறது தான் சரி. இந்த விதியை நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்தித்தாள், நீங்கள் பார்க்குற ஊடகங்கள், சமூக ஊடகங்கள், இவை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அதை எல்லாத்தையும் பார்த்து அனலைஸ் பண்ணி தீர விசாரித்து ஒரு முடிவெடுக்க தான் பயன்படுத்தணுமே தவிர எதையுமே கண்மூடித்தனமாக நம்பிடக்கூடாது. டிசைன் டிசைனாக பேசுவாங்க, அரசியல் விமர்சகர்கள் அப்படிம்பாங்க, அரசியல் அறிவாளி அப்படிம்பாங்க, நான் சொல்கிறது தான் உண்மை அப்படிம்பாங்க, நூறு சதவீதம் நான் சொல்கிறது நடக்கும் அப்படிம்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்து எந்த பக்கமும் சாய்ந்து விடக்கூடாது. எல்லாத்தையும் கேட்டுக்கோங்க. நீ என்ன வேணாலும் சொல்கிறியா சொல்லு, நான் கேட்டுக்கிறேன். காமெடியாக பேசுகிறியா சிரிக்கிறேன், இல்லை ஒருத்தனை அட்டாக் பண்ணி பேசுகிறியா பார்த்துக்கிறேன் அந்த வீடியோவை. நீ வந்து நான் சொல்கிறது தான் உண்மை, இதுதான் நடக்கும் அப்படின்றதெல்லாம் கேட்குற எல்லாமே சரி. நீ பேசி முடித்ததுக்கப்புறம் நான் உன்னை பற்றி டேட்டா எல்லாமே கலெக்ட் பண்ணி அனலைஸ் பண்ணிவிட்டு நீ சொன்னதெல்லாம் உண்மையா இல்லை என் காதில் ஊசியை வச்சு குத்துனையா இல்லை உலக்கையை வச்சு குத்துனையா அப்படின்றதெல்லாம் நான் முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நீங்கள் பயணிக்க தொடங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேறு வழியே இல்லாமல் அவங்க எல்லாருமே உண்மையை பேச தொடங்கிடுவாங்க ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம். நான் ஏன் இதை ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, உலகம் தொழில்நுட்பம் எங்கேயோ போயிட்டுருக்குங்க. ஏஐ அப்படின்றாங்க, ஜென்ஏன்றாங்க, ஏஜென்டிக் ஏன்றாங்க. அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே ஒரு ரியல் டைம் டேட்டா ப்ரொவைட் பண்ணுறாங்க உங்களுக்கு. அப்படி ஒரு விஷயம் இருக்கிறப்போ நான் என்ன சொன்னாலும் நம்புறதுக்கு ஒரு குரூப் இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு எதை வச்சு வருது அப்படின்றது தெரியல. அதை தான் நம்ம ஃபஸ்ட்டு தகர்க்கணும்.
இரண்டாம் விதி எல்லாரும் வழக்கம் போல் சொல்கிறது தான், ஓட்டுக்கு காசு வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ திடீர்னு ஒரு வீட்டில் நான் ஒரு வாலிபன், என்னை போன்ற வாலிபர்கள் திடீர்னு ஒரு பத்தாயிரமோ இருபதாயிரமோ முப்பதாயிரமோ அமௌண்ட் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொடுத்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அம்மாவோ அப்பாவோ அந்த பணத்தை பார்த்து சந்தே சந்தோஷப்படுறதுக்கு முன்னாடி அவங்க கேட்குற முதல் கேள்வி, ஏதோ அந்த பணம் அப்படின்னு. அப்படிதான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம், என்ன நடந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக. அதே ஒரு விஷயந்தான் நமக்கும் இருக்கணும். ஓட்டு போடுறதுக்காக ஒருத்தன் வந்து காசு உங்ககிட்ட கொடுக்குறப்போ நம்ம கேட்க வேண்டிய இல்லை யோசிக்க வேண்டிய ஃபஸ்ட்டு கேள்வி, எதிரா அந்த பணம், எதிரா அந்த பணம் அப்படின்ற அந்த கேள்விக்கு மட்டும் நீங்கள் தேடி விடையை கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓட்டு போட மாட்டீங்க அவங்க. ம் சில பேர் சொல்லுவாங்க, ஓட்டுக்கு பணம் கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கோங்க, வாங்கிட்டு நீங்கள் யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு. அது அவங்க அவங்களோட சாமர்த்தியம், அதை பற்றி நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. பட் இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் வா உங்கள் வாக்கை பணத்திற்காக கண்டிப்பாக எப்பயுமே நீங்கள் வாக்கு செலுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான். இதில் கால்குலேட்டிவாக ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ரெண்டாயிரரூவா கா அமௌண்ட்டை வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்க அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு கணக்கு பண்ணி பார்க்குறப்போ ஒரு நாளைக்கு தொண்ணூத்தோரு பைசா தான். அந்த தொண்ணூத்தோரு பைசாவிற்காக உங்கள் வாக்கை விற்க போகிறீங்களா அப்படின்ற ஒரு கண்டென்ட்டை நீங்கள் கிளியராக பார்த்துக்கணும். மூன்றாவது விதி, அரசியல்வாதிகளின் ஊழலை விட ஆபத்தானது அரசு பணியாளர்களின் லஞ்சம். அரசியல்வாதிகள் ஐந்து அஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் அரசு பணியாளர்கள் முப்பதுலேருந்து நாற்பது வருடங்கள் வரைக்கும் நமக்காக வேலை செய்ய போகிறவர்கள். அவர்களை கண்காணிக்க வேண்டியது மிக முக்கியம். அண்ட் அவங்க மேலே நீங்கள் வைக்க போகும் அந்த உரிமை பார்வையானது அரசியலில் மிக முக்கியமானது. நான்காம் விதி, இதுதான் மிக முக்கியமான விதி, பகுப்பாய்வு, அனாலிசிஸ். இதுக்கு தமிழில் இன்னொரு பேரும் இருக்குது, பகுத்தறிவு. அதை சொன்னோம் அப்படின்னா நம்மளை வேற ஒரு கட்சியில் சேர்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் பகுப்பாய்வுன்னே வச்சுக்கலாம். பகுப்பாய்வு ஒரு ஒரு அரசியல் தலைவர்கள் பற்றியும் கட்சி பற்றியும் உங்கள் ஏரியாவில் யார் நிற்க போகிறாங்களோ அவங்களை பற்றியும் பகுப்பாய்வு செய்வது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அது ஏன், அது எங்கெங்கெல்லாம் இம்பேக்ட் கிரியேட் பண்ண போகுது அப்படின்றது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக இந்த அரசியல் சீரீஸில் பார்க்கலாம். சரி, பகுப்பாய்வு எப்படி பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தால், நான் வந்து ஒரு சாதாரண குடிமகனாக இது வரைக்கும் நான் பார்த்த பகுப்பாய்வை பற்றி சொல்கிறேன். ஒரு ஒரு கட்சி வாரியாக போகலாம். உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு மூணு கட்சி எடுத்துக்கலாம். எல்லா கட்சியை பற்றியும் கவர் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு ஏடிஎம்கே, புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவங்களோட ஆட்சியில் பார்த்தோம் அப்படின்னா நிறை அப்படின்னு பார்க்குறப்போ நிர்வாகத்திறன் அண்ட் ஒற்றை தலைமை. நீங்கள் எந்த அலுவலகத்துக்கு நீங்கள் இல்லை எந்த எந்த ஒரு பணிக்கு போனீங்கன்னாலும் பிரமிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு நிர்வாகம் அப்படின்றது வந்து இந்த மாதிரி இருக்கணும். மேலே ஒருத்தர் சொல்லணும், கீழே அடுத்து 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 கேட்டுகிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு பிரமிட் அப்படின்ற ஆஸ்பெக்டை சொல்லுவாங்க. ஸோ அந்த நிர்வாகத்திறன் அப்படின்றது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய பலம்.
ஏடிஎம்கேக்கு. அண்ட் பலவீனம் அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்டில் பார்த்தோம் அப்படின்னா அவங்க பண்ண பெரிய தப்பு இரண்டாம் கட்ட தலைவர்களை, பொறுப்பான இரண்டாம் கட்ட தலைவர்களை அடையாளம் காண தவறியது. இப்போ அந்த ஒரு விஷயத்துலேருந்து இன்ற வரைக்கும் அவங்க வந்து மீளவே இல்லை. அவங்களோட அந்த சிறப்பான நிர்வாகத்திறன் அப்படின்றது எல்லாமே வந்து இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்ட்னால எல்லாமே கம்ப்ளீட்டாக நல்லிஃபை ஆயிடுச்சு. ரைட். அண்ட் அது மட்டுமல்ல, ஒரு வெளிப்படைத்தன்மையற்ற நிர்வாகம். வெளிப்படைத்தன்மையற்ற நிர்வாகம் அப்படின்றது நான் ஏடிஎம்கேக்கு மட்டும் சொல்ல, இது வரைக்கும் ஆட்சி பண்ண கட்சிகள் இல்லை இப்போ ஆட்சி பண்ணிட்டு இருக்க கட்சிகள் எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை அப்படின்றது வந்து கிளியராகவே இல்லை. ரைட். அது எங்கெங்கே இல்லை, நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஒரு குடிமகனுக்கு என்னென்னலாம் கேட்கறதுக்கு உரிமை இருக்குது அப்படின்றது எல்லாமே வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வெளிப்படைத்தன்மை இந்த ஒரு கட்சிக்கு மட்டுமல்ல, எந்த கட்சியிலையுமே இல்லை. இரண்டாம் கட்சி டிஎம்கே. இன்றைய பரிச்சயப்பட்ட தலைவர்கள் அப்படின்றது ஒரு பாசிட்டிவ் அவங்களுக்கு. அப்புறம் சமூக நீதி பரப்புரை, அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிளியராக அதை எடுத்து பண்ணுறதுக்கான அடுத்தடுத்த கட்ட தலைவர்கள், கட்சி பிரமுகர்கள் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. உதாரணமாக ஜென்ரலாக ஒன்று சொல்லுவாங்க, எலெக்ஷன் டைமில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஆறு மாதம் ஏழு மாதம் இந்த கட்சிக்காரங்க வேலை பார்க்குற மாதிரி வேறு யாருமே பார்க்க முடியாது. அது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் இந்த கட்சிக்கு. நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியல், குடும்ப ஆட்சி அப்படின்ற எல்லாமே நம்ம வந்து சரி ரைட்டு எல்லாமே ஒருத்தர் கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படின்ற ஆஸ்பெக்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது தவறு. அதில் என்ன அவங்களுக்கு ஒரு பெரிய குறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊர் ஊருக்கு நாட்டாம அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான். என்னதான் நீங்கள் குடும்ப ஆட்சி இல்லை இந்த மாதிரி சொன்னீங்க அப்படின்னாலும் நீங்கள் இந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒருத்தர் வந்து ஒரு பெரிய தலைக்கட்டாக இருப்பார், பெரிய தலைக்கட்டு. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நமக்கு வெளிப்படையாக பார்க்குறப்ப கட்சி வந்து ஒருத்தர் கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி இருந்தாலும் அவங்க வந்து ஒரு ஒரு அன்கண்ட்ரோலபிள் ஃபேக்டராக இருக்கிற மாதிரி தான் வந்து சாதாரண குடிமகனாகிய எனக்கெல்லாம் இது வரைக்கும் தோணி இருக்குது. பட் ரியாலிட்டி என்ன அப்படின்றத நம்ம இன்னும் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு குறைகளாக பார்க்கப்படுகிறது இந்த கட்சிக்கு. அண்ட் ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரி நிர்வாகத்தன்மை, அதில் வந்து வெளிப்படைத்தன்மை அப்படின்றது வந்து இல்லை. மூன்றாம் கட்சி பிஜேபி. அவங்களோட பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட நிர்வாகத்திறன், தன்னிச்சையான பொருளாதாரத்தை நோக்கிய அந்த ஒரு பார்வை, அதற்கான நகர்த்தல், அதுக்கப்புறம் டிஜிட்டல் இந்தியா, ஸோ இதெல்லாமே வந்து அவங்களோட நல்ல பாசிட்டிவான ஒரு மூவ் நல்லா எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அகெயின் ஒரு வெளிப்படைத்தன்மையற்ற நிர்வாகம், பிரிவினைவாதம், சுதந்திர அமைப்புகள் மீதான கட்டுப்பாடுகள், இல்லை அவங்களோட கண்ட்ரோலில் வச்சுக்கிற மாதிரியான ஒரு பிம்பம், இதெல்லாமே வந்து ஒரு சாதாரண மக்களுக்கு கண்டிப்பாக அது ஒரு நெகட்டிவாக தான் பார்க்கப்படுகிறது.
இதுவரை நான் கண்ட ஆட்சியில் ஆல்மோஸ்ட் பார்த்த எல்லா கட்சிகளையும் பார்த்துருக்கோம். ஒரு பொதுவான நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வெளிப்படைத்தன்மை இல்லாதது, நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லாதது அப்படின்றது தான். ஸோ எனக்கு ஒரு வாக்குரிமை வந்து இருபது வருஷம் ஆகுது. அந்த இருபது வருஷத்தில் ஒரு ஒரு தேர்தலையும் ஒரு ஒரு கட்சிக்கு நான் ஓட்டு போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட இப்போ நான் சொன்ன மூணு கட்சி மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய புது கட்சிகளுக்கும் என்னோடய வாக்கை நான் செலுத்தியிருக்கேன். பட் ஒரு கட்சிக்கு கூட இது வரைக்கும் செகண்ட் டைம் ஓட்டு போடணும் அப்படின்ற மாதிரி நான் நினச்சி இது வரைக்கும் போட்டதில்லை. ஏன் அப்படின்னா நான் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருப்பேன் அந்த கட்சிக்கு, இந்த நிர்வாகத்திறன் இருக்கும், இந்த பாசிட்டிவ் இந்த நெகட்டிவ்லாம் கிளியர் பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி நடக்கும் அப்படின்ற ஆஸ்பெக்ட்லாம் நான் நினச்சி போட்டிருப்பேன். பட் அது நடக்கலை அப்படின்னா தப்பு தப்பு தான் அப்படின்ற ஆஸ்பெக்டில் அடுத்தது நகர்ந்து நோக்கி போயிடணும். ஸோ திருடனில் யார் பெஸ்ட்டு திருடன் அப்படின்னு பார்த்து செலக்ட் பண்ணுறது வந்து அரசியல் கிடையாது. சரிப்பா, இவ்வளோ பேசுகிறீங்களே, ஒரு அரசியல் கட்சி கட்சியிடம் இருந்தோ இல்லை ஒரு அரசியல் தலைவரிடம் இருந்தோ என்னதான் அப்படி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, என்ன உறுதிமொழி எதிர்பார்க்குறீர்கள் அப்படின்னா, வழக்கம் போன எலெக்ஷனில் நீங்கள் போடுவீங்களா ஒரு ஒரு கட்சியும் நூற்றம்பது உறுதிமொழி, இரநூறு உறுதிமொழி, இரநூத்தம்பது உறுதிமொழி, அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கோங்க உங்கள் உறுதிமொழியை. நாங்கள் எதிர்பார்க்குற ஃபஸ்ட்டு உறுதிமொழி வெளிப்படைத்தன்மை, Transparency. இந்த Transparency அப்படின்றது நீங்கள் என்ன திட்டம் வேணாலும் கொண்டு வாங்க, இல்லை என்ன கொட்டேஷன் என்ன டெண்டர் வேணாலும் விடுங்க, இல்லை என்ன ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், ட்ரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷன்ஸ், இல்லை என்ன ப்ராசஸ் அப்படின்னாலும் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். எங்கே ஸ்டார்ட் ஆகுது, எங்கே முடியுது, நடுவில் என்ன டிரான்சாக்ஷன், வரவு என்ன, செலவு என்ன, இந்த கண்டென்ட் எங்களுக்கு ரொம்ப கிளியராக வேணும். ஏன்னா நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது எங்களோட வரிப்பணம். ஸோ இந்த வெளிப்படைத்தன்மை அப்படின்றது தான் முதல் வாக்குறுதியாக ஒரு குடிமகனாக நான் எதிர்பார்க்குறேன் ஒரு அரசியல் கட்சிகளிடமிருந்து. இந்த வெளிப்படைத்தன்மை அப்படின்றது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத அடுத்தடுத்து இப்போ நம்ம பார்ப்போம். என்னப்பா ரொம்ப பொத்தாம் பொதுவாக சொல்கிறியே அப்படின்ற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கிளாரி கிளியராகவே சொல்கிறேன். என்னோடய டிரான்சாக்ஷன்லாம் பார்க்கணும் அப்படின்னா ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டேன் அப்படின்னா என்னோடய பேங்க் டிரான்சாக்ஷன் எத்தனை வங்கியாக இருந்தாலும் சரி போயிட்டு போட்டேன் அப்படின்னா ஒரு நாளும் எவ்வளோ செலவு பண்ணேன், வரவு என்ன செலவு என்ன அப்படின்றத கிளியராக என்னால் பார்க்க முடியும். அதே மாதிரி அரசாங்கம் சார்ந்த எந்த ஒரு விண்ணப்பம் அப்படின்னாலும் இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தில் கொண்டு வந்துட்டீங்க. ஒரு குடிமகன் அரசாங்கத்திடம் ஏதாவது விஷயம் அப்ளை பண்ணுறப்போ உங்களால் ஒரு சிங்கிள் விண்டோ சிஸ்டம் கொண்டு வர முடியுது அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி இருக்க தொழில்நுட்பத்தில் நீங்கள் வந்து ஒரு ஒரு விஷயமும் என்னென்ன ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்றத டே டு டே ஆக்டிவிட்டீஸ் கம்ப்ளீட்டாக டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு விஷயம் போட்டு கொண்டு வர முடியும். இன்றைக்கி இருக்க தொழில்நுட்பத்தில் அது கண்டிப்பாக சாத்தியம்தான். அதை தான் நம்ம கேட்குறோம். ஒரு குடிமகனாக நான் வந்து இப்போ ஒரு விஷயம் லாகின் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னா என் ஊருக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க, என் மாநிலத்துக்கு எவ்வளோ பண்ணியிருக்கீங்க, என் நாட்டுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க, ஒரு ஒரு திட்டம் சார்ந்த துறைக்கும் ஒரு ஒரு நாள் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க, என்ன விஷயம் நடக்குது, கொட்டேஷன் யாருக்கு போகுது, என்னென்ன கம்பெனிக்கு போகுது, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா that is what we need.
ஒரு தலைவராக நீங்கள் வந்து வெளிப்படைத்தன்மையோடு செயல்படும் பொழுது உங்கள் மீது நம்பிக்கை அதிகரிக்கும். இது தலைவருக்கு மட்டுமல்ல, எந்த கம்பெனிக்கு எந்த நிர்வாகத்துக்குமே பொருந்தும் ஆக்சுவலாக. சரியா? நீங்கள் கொண்டு வரும் செயல்பாடுகள், திட்டங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப தெளிவாக ஒரு டிரான்ஸ்பரன்சியோட மக்களுக்கு நீங்கள் சொல்லும் பொழுது அந்த திட்டம் துறை சார்ந்த அரசு ஊழியர்களோ இல்லை அமைச்சர்களோ அதற்கான பொறுப்பை ஏற்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அது மட்டுமல்ல, நீங்கள் வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு விஷயத்த சொல்கிறப்போ ஒரு நெறிமுறை நீங்கள் கொடுத்துருப்பீங்க, என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நெறிமுறையை நீங்கள் மக்கள்கிட்ட டிரான்ஸ்பரண்ட்டாக சொல்கிறப்போ அந்த துறை சார்ந்தவர்கள் கண்டிப்பாக அந்த நெறிமுறையை பின்பற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இல்லை அந்த பின்பற்ற வேண்டிய விஷயத்தை ஏதாவது மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது தவறு அப்படின்னு சொல்லிட்டு அதை திருத்திக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் ஏற்படும். ஸோ இவ்வளோ விஷயம் உங்களுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக கிடைக்கும் if you are handling everything in a transparent manner. இதை ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஃபேமஸாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு திட்டம் பெண்களுக்கான இலவச பேருந்து. இந்த ஒரு திட்டம் அப்படின்றது வந்து கண்டிப்பாக ஒரு வரவேற்கப்பட வேண்டிய திட்டம் தான். பட் அதை செயல்படுத்திய முறையில் எனக்கு வந்து நிறைய செகண்ட் தாட்ஸ் உண்டு. பட் அதை பற்றி நம்ம இப்போ ரொம்ப ஒன்றும் பெருசாக டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணிக்க வேண்டாம். பட் இந்த திட்டம் அப்படின்ற ஆஸ்பெக்டில் மக்களுக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது டிஎம்கே கட்சி கொண்டு வந்த ஒரு திட்டம், பிங்க் பஸ் அப்படின்றது. அண்ட் இதோட டீட்டெயில்ஸ் வந்து எவ்வளோ மக்களுக்கு பகிரப்பட்டிருக்கு அப்படின்றதெல்லாம் தெரியல. இதில் இப்போ நம்ம என்ன ஒரு வெளிப்படைத்தன்மை எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இந்த திட்டத்துக்கான பணம் எங்கேருந்து வருது? நான் தேடி பார்த்தப்போ இது வந்து தமிழ்நாடு அரசு தான் இதை ஸ்பான்சர் பண்ணுறாங்க. Which means மக்களோட வரிப்பணம், தமிழக மக்களோட வரிப்பணத்தை தான் இந்த திட்டத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. அப்படின்னா பெண்கள் இலவசமாக பயணிக்க போகிறாங்க. அண்ட் ஒரு உதாரணத்துக்கு ஒரு பஸ்ஸில் எல்லாருமே பெண்களாக போகிறாங்க அப்படின்னா அந்த பஸ்ஸில் இருந்து வரவு எதுவும் வரப்போகிறது கிடையாது, செலவு மட்டும்தான். ஸோ இந்த விஷயத்துக்கான செலவு கணக்கு அப்படின்றத வந்து அரசு கண்டிப்பாக காட்டிட்டு தான் இருக்காங்க. பெண்கள் பஸ்ஸில் ஏறுறாங்க அப்படின்னா ஒரு டிக்கெட், இலவச டிக்கெட் அப்படின்றத அவங்களுக்கு கிழிச்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த டிக்கெட்டோட மதிப்பை வச்சு அரசு செலவு கணக்கு இன்றைக்கி காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இதோட ஒரு பொதுவான வெளிப்படைத்தன்மை அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே மக்களோட பணம் தான். இந்த விஷயத்தை நீங்கள் மக்களுக்கு தெளிவாக சொல்கிறப்போ இந்த திட்டத்திற்கான பொறுப்புணர்வு முழுவதும் போக்குவரத்து கழக அதிகாரிகள் மீதும் போக்குவரத்து துறை அமைச்சர் மீதும் போகும். சரியா? இது போனதுக்கப்புறம் மக்களுக்கு என்ன ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்னா, என்னதான் நீங்கள் இலவச திட்டம் கொடுத்தீங்கன்னாலும் அதோட வரிப்பணம் நாங்கள் கொடுத்ததான் அப்படின்ற அந்த ஒரு தெளிவு மக்களுக்கு வரும். இது எங்கே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில டைம் வந்து ரொம்ப இர்ரெஸ்பான்சிபிளாக ஹேண்டில் பண்ணுறாங்க. பெண்களை பார்த்து ஓசி பஸ் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. அப்படின்ற ஒரு வார்த்தைகள்லாம் சொல்லும் பொழுது மக்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, நம்ம ஓசி பஸ்னால் அவங்களோட சம்பளம் ஓசி தானோ அப்படின்ற ஒரு தாட் வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த இந்த மாதிரியான தவறுகள் குறைய ஆரம்பிக்கும். இதை வச்சு நம்ம ஒன்றும் தப்பாக எதுவும் சொல்ல போகிறதில்ல.
இந்த தவறுகள் குறைய ஆரம்பிக்கும். இதுதான் நான் சொன்னேன். நீங்கள் ஒரு நெறிமுறைகள், ஒரு டிரான்ஸ்பரன்சி கிரியேட் பண்ணி ஒரு நெறிமுறைகள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க அந்த நெறிமுறையை ஃபாலோ பண்ணுவாங்க. நெறிமுறையை ஃபாலோ பண்ணாமல் போக முடியாது. நெறிமுறையை ஃபாலோ பண்ணுறது ஏதாவது மிஸ்டேக் இருந்தது அப்படின்னா மக்கள் கண்டிப்பாக அதை எடுத்து கேள்வி கேட்பாங்க. கண்டிப்பாக அவங்க மன்னிப்பு கேட்டு ஒரு நார்மலான இதை தொடர்றதுக்கான ஒரு விஷயந்தான் நடக்கும். இந்த டிரான்ஸ்பரன்சி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் சொன்னது போல் ஒரு மக்களுக்கு தெளிவு கிடைக்கும். அண்ட் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கொஸ்டின்ஸோ இல்லை யாரும் உங்கள் மேலே தப்பு சொல்கிறதோ அதெல்லாம் இது பண்ண முடியாது. முன்ன மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் வந்து இப்போது மக்கள் பணத்தை தான் செலவு பண்ணுறீங்க அப்படின்ற ஆஸ்பெக்டில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஐயோ நம்ம பணத்தை செலவு பண்ணி தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறானா அப்படின்ற தாட்லாம் கிடையாது. மக்களுக்கு நல்லது நடந்தால் நல்லது தான், ரைட்? ஸோ இந்த விஷயம் பண்ணீங்க அப்படின்னா நல்லாட்சி நடக்கும். ஒரு ஆட்சி மட்டும் வெற்றி அடையாது, மக்களோட குறிக்கோள்களும் மக்களோட ஃப்யூச்சரும் கண்டிப்பாக வெற்றி அடையும். ஸோ இதுதாங்க நம்ம எதிர்பார்க்குற முதல் உறுதிமொழி ஆர் முதல் வாக்குறுதி ஃப்ரம் அரசியல் கட்சி. நீங்கள் என்ன எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லாத்துலேயும் வெளிப்படைத்தன்மை இருக்கும் அப்படின்றத கொடுக்கணும். இது வந்து ஒரு குடிமகனாக என்னோட விருப்பம், சரியா? அது மட்டும் இல்லை, இதில் நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் எடுத்துக்க வேண்டிய கீ மெசேஜ், அடுத்த எட்டு மாதங்கள்லேருந்து பத்து மாதம் வரைக்கும் இந்த மாதிரியான திட்டங்கள் என்னென்ன வந்திருக்கோ அந்த திட்டங்கள் எல்லாம் ஏதோ தன்னோட சொந்த பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுத்து இது பண்ண மாதிரி மத்திய அரசோ மாநில அரசோ யாராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து அந்த சொந்த பாக்கெட்லேருந்து பணத்தை எடுத்து மக்களுக்கு செலவு பண்ண மாதிரி சில ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் நிறைய பேர் டிசைன் டிசைனாக பேசுவாங்க. அதெல்லாம் பேசுகிறப்ப நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஃபஸ்ட்டு ரூல் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி மறந்துடாதீங்க. அதை பண்ணிவிட்டு நீ பேசுகிறதெல்லாம் பேசு, நான் கேட்டுக்கிறேன், எல்லாத்தையும் கேட்டுட்டு அமைதியாக அடுத்த எட்டு பத்து மாதத்தை கடந்து செல்லுங்கள். இது இந்த எட்டு பத்து மாதங்களுக்கான விஷயம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு முறை தேர்தல், அது என்ன மாதிரியான தேர்தல், யாரை செலக்ட் பண்ணாலும் இந்த ஒரு விஷயம் எல்லாத்துலேயுமே mandatory. Transparency is the key for politics. ஒரே ஒரு டிஸ்க்ளைமர், இது அரசியல் சார்ந்த பதிவு தான், ஆனால் எந்த அரசியல் கட்சியையும் சார்ந்த பதிவு அல்ல. அடுத்த தேர்தல் வாக்குறுதி சார்ந்த வீடியோக்களில் சந்திப்போம். அந்த வீடியோக்களில் சந்திக்கும் வரை தினமும் சிந்திப்போம். என்னென்ன நடக்குதோ எல்லாத்தையும் மைண்டில் ஏற்றிக்கோங்க, அனலைஸ் பண்ணுங்கள், கரெக்டான ஒரு டிசிஷன் எடுங்க. சமூகத்தை காப்போம், நல்லதொரு சமூகம் அமைப்போம். நன்றி.